என்னோடய பொண்ணோட ஸ்நாக் பாக்ஸில் அடிக்கடி நான் ஆட் பண்ணுற ஸ்நாக்ஸ் தான் இது. இதோட ஃபுல் ரெசிபி வீடியோவை இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஃபுல்லாக பாருங்கள். இந்த ரெசிபிக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு கேரட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி, பச்சை மிளகாய் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல, பெப்பர் தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு கிண்ணத்தில் 2 எக்கை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். எக்கு தான் இதில் மெயினாக நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ எக்கை வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது எல்லாமே வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் திருகின கேரட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி, இது எல்லாமே வந்து இதில் நல்லா ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு, ஃபைனலாக வந்து பெப்பர். இது ஃபுல்லாக காரத்துக்கு வந்து நம்ம பெப்பர் மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ பெப்பர் வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நல்லா இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். எல்லாமே தக்காளி, வெங்காயம், கேரட் எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம குழிப்பணியாரம் மேக் பண்ண வேண்டியதாக. குழிப்பணியார கல் வந்து வச்சுட்டு நல்லா வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த மிக்சரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் எடுத்துருக்க ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வந்து கரெக்டாக இருந்துச்சு. முட்டை சேர்த்துருக்கிறதுனால நல்லாவே உப்பி வரும், நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும். இது வந்து சாஃப்டாக நல்லா சூப்பராக இருக்கும். இதில் வந்து நீங்கள் நிறைய ஆட் பண்ணி செஞ்சிட்டிங்கன்னா வந்து உள்ளே வேகாமல் கொஞ்சம் குழ குழன்னு இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் கொஞ்சமாகவே சேர்த்து நீங்கள் வந்து நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். என்னோடய பாப்பாவோட ஃபேவரட் ரெசிபி இது. அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி தான் நான் வந்து அவளுக்கு ஸ்கூலுக்கு பேக் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். அப்போ தான் வந்து சாப்பிட்டு வருவா, எனக்கும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஸோ இது வந்து அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவ்வளோதான். நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை நல்லா திருப்பி திருப்பி விட்டுட்டிங்கன்னா இந்த சைடும் வந்து நல்லா வெந்து வந்துடும். நம்ம வந்து இதில் அதிகமாக வந்து எந்த ஒர்க்கும் பண்ண போகிறதில்ல. இது வந்து நம்ம ஆம்லேட்க்கு மிக்ஸ் பண்ணுற மாதிரி தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். கேரட் மட்டும் நான் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி செஞ்சு உங்களோட பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பேக் பண்ணி அனுப்புங்க. கண்டிப்பாக அவங்க வந்து சாப்பிட்டு வருவாங்க. உங்களுக்கும் வந்து ஹாப்பியாக நிம்மதியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுக்கோங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.